முத்தழகி, முத்தழகி, என்ன இது? என் தங்கையின் அருமை சென்றது. என் தங்கைக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டு விட்டதா? ஒன்றுமே புரியவில்லையே. தங்கா, முத்தழகி, முத்தழகி, அம்மா, உன்னை எங்கே கண்டு தேடுவேன் அம்மா? உன்னை எங்கே? யாரது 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 யாரது? ஐயோ தங்கச்சி, முத்தழகி, அம்மா, முத்தழகி,
அம்மால செம பவர்.
அம்மா, உனக்கு என்னம்மா நடந்தது? அண்ணனுடைய தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்றாயே அம்மா, உனக்கு என்னம்மா நடந்தது? முத்தழகி, தங்கச்சி, முத்தழகி, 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 ஐயோ ஐயோ, முத்தழகி,
அம்மால பைத்தியம் ஆயிட்டுக்கிறா. அம்மால என்ன செம வேலைக்காராச்சா.
முத்தழகி, ஐயோ, என்னம்மா நடந்தது தங்கச்சி?
சரி சரி சரி.
அம்மா, முத்தழகி, அம்மா, ஏழை மக வீட்டுக்குள்ள இடம் பிழையா வந்தவளே, வாழையடி வாழையாக வளர்ந்து வரும் மன்னவளே, முகத்தை என் மனதை கண்ணுரன்
கண்ணுறங்கு ஆரிரோ
ஆத்துக்கு பக்கம்
தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா, அதற்கு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
ஐயோ, என் தங்கைக்கு என்ன நடந்தது தெரியலையே அம்மா. ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல அவனுக்கு என்ன போல் அப்பா அம்மா யாரும் தங்கச்சி.
ஆண்டவனும் நானும் இங்கு அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு என்ன போல் அப்பா அம்மா யாரும் இல்ல.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள அவனுக்கு என்ன போல
யாருங்க அவரு? துட்டுக்கார துட்டு. ஆ, அவரு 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 அவரு
ஒரு நதி ஒரு தருக்கு சொந்தமில்லை அம்மா.
ஓடும் நதி ஒருத்தருக்கு சொந்தமில்லை அம்மா.
ஒரு நதி ஒரு தருக்கு சொந்தமில்லை அம்மா. அந்த ஓட்ட கூற வீட்டு தான் சொந்தமல்ல சும்மா. அந்த ஓட்ட கூற வீட்டு தான் சொந்தமல்ல சும்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து துறைக்கிற ஊத்திக்கு பக்கம் யாரோ வச்சா தென்ன நம்பி இருக்குது மண்ண, தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா, தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தா. வாலிபத்தின் கடனை தீர்க்க தாயார் அம்மா.
லாரி லாரி பாரு.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒரு அப்ப தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து போட்டா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தான்.
போட்ட கடனை தீர்க்கத்தான் யார் நம்ம ஒரு கணக்கு போட்டு நம்ம சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்கு.
நான் நல்லா கூப்பிடு, நல்லா
நாளை வாழ்ந்த வரவுக்கு இன்று நம்மை நாளை வாழ்ந்த வரவு.
கூப்பிடு, கூப்பிடு.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்திக்கு பக்கம் யாரோ வச்சா தென்னை நம்பி இருக்குது மண்ண தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா, தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
ஆ,
ஆ தங்கச்சி தங்கச்சி
போலீஸ் வேலை சேர போறானா?
என்னம்மா நடந்தது தங்கச்சி? என்னம்மா நடந்தது?
ஹை பைத்தியம், நீ பைத்தியம், இவ பைத்தியம், நீ தான் பைத்தியம்.
ஐயோ ஐயோ அதவா, என் தங்கைக்கு என்ன நேர்ந்தது ஒண்ணுமே புரியவில்லையே.
மச்சான், வைக்கா போர் எப்படி வேலை செய்து பாத்தியா?
பித்து பிடித்தாலும் போல் பேசுகின்றாரே அம்மா.
அண்ணா அண்ணா இங்க வாயா.
அன்னுடைய தாகத்தை தீர்க்க சென்ற வள்ளி என்னம்மா நடந்தது?
மாமா மாமா அடிக்குது மாமா.
என்னம்மா நடந்தது?
வைக்க பொருள் நன்றி சொல்லாதன்னா சாக்லேட்டு மாமெல்லாம் வாங்கி தரேன்.
முத்தழகு, என்னம்மா நடந்தது?
போ, நீ தாண்டா என் கற்பைய அழிச்ச.
ஐயோ
அவனை எப்படியா பையா? டேய் வாடா, ஏய் எப்படியா பையா, ஒரு பொண்ணு வாழ்க்கை கத்துட்டாடா பாடு.
ஐயா ஐயா
கண்ணு தெரியாத பையன் எந்த பாடு செஞ்சானோ அவனுக்கு எய்ட்ஸ் வருமோ.
ஐயா ஐயா, அவள் யார் தெரியுமா? என் தங்கச்சி ஐயா, என் தங்கச்சி ஐயா.
அடா பாவி,
இரு கண்களை தெரியாமல் இந்த கானகத்தின் வழியாக வந்தோம். என்னுடைய தாகத்தை தீர்க்க வேண்டும் என்று தண்ணீர் கொண்டு வர சென்றவள் ஐயா. என்ன நடந்தது ஒன்றுமே புரியவில்லை. பித்து பிடித்தவள் போல் பேசுகின்றாள் ஐயா.
கேக்குறேன் கேக்குறேன். ஏய், இது யாரு?
நீ தானே என் கற்பு அழிச்ச. அவரு தான் என்ன கெடுத்தாரு.
ஐயோ ஐயோ
எங்க இட்டும் போய், எங்க இட்டும் போய்?
அங்கதான் அதோ அது ஒண்ணு.
அதுவும் சரி.
தங்கச்சி,
பையன் வெக்க போற நல்லா இட்டுக்கிறான்.
என்னமா நடந்தது?
போ, கல்யாணம் பண்ணிக்கலாமா?
ஐயோ செருப்பாட
ஐயோ தங்கச்சி, நான் உன் அண்ணம்மா, நான் உன் அண்ணம்மா.
இல்ல நீ மாமா, நீ மாமா, நீ தான் மாமா.
மச்சான், நம்ம தப்பிச்சுதான் மச்சான். ஓ ஓ. ஏய் தங்கையா, நீ யார்?
ஆமா ஐயா, என் தங்கச்சி ஐயா, என் தங்கச்சி ஐயா.
ஐயோ டேய், அவனை உட்கார வேலை, டேய் டேய் உட்கார வேலை செஞ்சு கொஞ்சம். ஐயோ எம்மா பைத்தியமா ஆயிட்டுக்கிறமா நீ.
நீ கம்முன்னு இரு.
ஐயோ வானாட பை.
ஐயா.
தொட்டிக்கு எங்களுக்கு.
நாங்கள் யார், எதற்காக இந்த கானக வந்தோம் தெரியுமா?
யார் நீங்க? எதற்காக?
நாங்க சாதாரண ஏழை கிடையாது ஐயா.
ஆ
நான் ஒரு நாட்டு இளவரசன் ஐயா. ஒரு நாட்டு இளவரசன்.
பை
ஐ கம்முனு கம்முனு உட்கார் உட்கார். கொஞ்சம் கட்டிடுவியா ஐயா?
என் தங்கச்சி ஒரு நாட்டு இளவரசி ஐயா.
ஒரு நாட்டு இளவரசியா?
ஆமா ஐயா,
ஒரு நாட்டு இளவரசனா?
ஆமா ஐயா,
ஒரு நாட்டை ஆளக்கூடிய நீங்கள் இரு பார்வையை மற்ற தங்கை. ஐயோ வாடா.
உண்மைதான் ஐயா. ஒரு நாட்டை ஆள வேண்டிய நான் இரு கண்களும் இல்லாமல் இப்படி அனாதையாக நடு வீதியிலே பிச்சை எடுத்துக் கொண்டு வருகின்றோமே, காரணம் என்னவென்று கேட்கிறீர்களா ஐயா?
ஆமாங்க.
எங்கள் நாடு எப்படிப்பட்ட நாடு தெரியுமா? எப்படிப்பட்ட மா மன்னர் வாழ்ந்த புண்ணிய பூமி தெரியுமா? என்னுடைய நாடு சத்தியபுரி நாடு. இந்த சத்தியபுரி நாட்டில் சத்தியசீல மன்னனுடைய தந்தை சத்தியவதி என்னுடைய தாய்.
தந்தை, தாய்,
அவருக்கும் மூன்று செல்வங்கள்.
மூன்று செல்வங்கள்.
என்னுடைய அண்ணன் பெயரோ மாறன், என்னுடைய பெயரோ முத்து, என் தங்கையின் பெயரோ முத்தழகி ஐயா.
மாறன், முத்து, முத்து.
சத்தியபுரி நாட்டில் நாங்கள் மூவரும் சீர சிறப்புடன் வாழ்ந்து வந்த அன்று ஒரு நாள்
கட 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 கட.
திக்கற்ற திரண்டு வர இந்த சத்தியபுரி நாட்டை ஆண்டு வரோம். சத்தியசீல மன்னனுக்கு அருகாமல் இருக்க வேண்டிய அமைச்சர் விஷாக் கோடி, அமைச்சர் விஷாக் கோடி என்ற பெயரோடு வந்து வருகிறேன். ஆமாம், அடுத்த எனக்கு முன்னதாக வர வேண்டிய அவை காவல கனவில்லையா?
வாடியா வாடியா குல்பி குல்பி வாய கோணையத்தான் வச்சுக்கிட்டு எடுக்கணும் செல்பி. மைமா இந்த மைமா இந்த மாமே உனக்கு தாமா.
My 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 மா மாமே உனக்கு தாம்மா. My my
என்னடா பிரச்சனை?
ஓடு உள்ள.
ஏய், என்னடா இப்பதான் வந்து அதுக்குள்ள கட்டை தூக்குற? ஏய்,
நாடா வந்த ஸ்டைலுன்னா என்னடா டே
என்ன எங்க இறங்கி வர்ற?
நஜா ஒருத்த ஆட்டோ வர முடியாது.
எங்கடா இறங்கி வர்ற? ஆடு மேய்க்க வர முடியாதா?
ஒருத்த காது கேக்குது இல்லையா? மூஞ்சாவணி படுற சனகரும் சூத்தாட்டம்.
வாடாங்க, என்ன கள்ள தூக்குற?
எதா டேய் போயிடாட்ட, மரியாதை கேட்டுக்கோ மரியாதை.
என்னடா க ஏய் மரியாதை குடுறா பாவி, மரியாதை குடுறா.
டேய் உன்ன வர சொன்னா, டேய் உன்ன உன்ன வர சொன்னா,
ஏய் வாடாங்க. ஏய் எங்க பாத்து வாடகை சீக்கிரம்.
டேய் அட உன்ன உன்ன வர சொன்னா, எவன்டா வர சொன்னா?
எவன்டாவா
ஏன்னா பையா இப்பதானே வந்து நீ
என்னடா பண்ண பாடு அவனா?
என்ன பண்ண? அவன் வந்து இப்ப கள்ள தூக்குறான். அவனை போய் கேள்வி என்ன வந்து பாடுற? அவன் என்ன கேள்வி போசிக்கிறான்? ஏன் என்ன என்னாச்சு? என்னடாச்சு?
என் நரம்புக்கு எதனா ஒண்ணு ஆகட்டும்.
நரம்பு ஏற்கனவே கட்டுவாங்க, என்ன நரம்பு கொண்டு வர சொல்ல அவனை.
ஏய் நாலு எறும்புல நீட்டு
உம்மால பேசுற மரியாதை கேட்டுக்கோ, புச்சி அறுத்துருவேன் இருக்கிறத.
டேய் என்ன வார்த்தை
உம்மா டேய் வடாட்டா.
ஆட்டங்க அம்மா
டேய் மரியாதை மரியாதை கேட்டுக்கோ.
நான் மச்சான் அடிப்பான் பழுக்குதாவா?
மச்சான் மச்சானா அவனை வர சொல்ல நினைச்சுக்கிறான்.
டேய் வாழைக்கரை வள
ஒருத்த பேசுற சூத்த அறுத்துருவேன்.
ஐயோ என்னடா வார்த்தை?
ஊத்த
என்ன போறாங்க பக்கத்துல வாடாங்க.
பையன் வேலைக்காரன்.
ஆமா எதுக்கு வந்தீங்க? கீழே இறங்கி வர்றேன்.
என்னதா ஆட்டாட தானே கொண்டு வந்தா?
எதுக்குடா வந்தா?
என்ன உங்க அம்மா என்ன என்னடா
ஆமா
என்னடா உம்மா டேய் டேய் என்ன பேசுற? ஒருத்த டேய் ஸ்டாண்ட் பாருங்க, ஒண்ணுக்கு அஞ்சு ஆறு ஸ்டாண்ட் இருக்குது. வாத்தா அப்புறம் பாத்துக்கோ.
என்ன வார்த்தை
உம்மா டேய் படாட்டா.
டேய் எதுக்கு வந்தீங்க?
இதா ஆட்டாட தானே கொண்டு வந்தா?
எதுக்கு வந்த? ஆமாண்டா இதுக்கு
ஒருத்த இது மாதிரி திருப்பி அடித்து கடை கொண்டு வந்தா?
நான் உன்னை மட்டும் தான் அடிக்கிறானா? நான் வாங்கல போதா கேக்குறான் அவன் கூட போய் சண்டை போடுறான்.
ஏய் டேய் சும்மா இல்ல, அடிப்பேன் உதைப்பேன் மெரிப்பேன் மாமனை பல்ல கூட ஓட்டிப்பேன்.
என்னத்துக்கா?
பணம் பணம் குத்துக்கிறேன், பணம் பணத்தை குத்துக்கிறேன்டா.
பணமா
கட்டு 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 கட்டா.
கட்டு கட்டாவா?
ஆமாண்டா கட்டு கட்டா வாங்கிருக்கேன்.
பணமா எவ்வளோ
ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது.
எவ்வளோ? செருப்பாடி ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது.
வேற எதுவும் அடிக்க மாட்டியா?
இத கட்டு கட்டா கொடுத்துக்கிறேன்.
பணமா தெரியல.
என்ன ஒரு பதினஞ்சு கட்டு இருக்குமா?
ஆமாண்டா. டேய் பணத்தை வச்சுட்டு எங்கடா ஓட சொல்ல அவனை.
பணம் வாங்கினல்ல.
டேய் பணத்தை யாருன்னு குத்தா?
என்ன எங்க அம்மா என்ன
உம்மா டேய் என்னடா கீழே இறங்கி வா.
பேச்சு பேச்சா இருக்கணும்.
இந்த பயம் இருந்தா சரி.
இந்த கோட்டை தாண்டி நீயும் வரக்கூடாது, நானும் வரமாட்டேன்.
பணத்தை கேட்டான். வீட்டை தேடி போன வீட்டுல இவன் ஆள் இல்ல.
இல்ல
பணத்தை இவங்க அம்மாண்ட நான் கொடுத்தேன்.
அம்மாண்ட கொடுத்துக்கிறாங்கடா. டே யாரு?
இதுக்கு சாட்சி யாரு? அவங்க ஆயா பொக்க பள்ளி.
வாயா அக்கா பள்ளி பக்கா பள்ளி.
டேய் பணத்தை எங்க அம்மா வந்து கொடுத்த, இதுக்கு சாட்சி எங்க ஆயா பொக்க பள்ளி.
ம் ம் ஆமாண்டா.
இவளுக்கு ரெண்டு பேர் தானே? ஒருத்த அவளுக்கு கொண்டு வந்து வச்சுடா.
ஏய் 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 எவரா?
என்ன ஏய் உங்க குண்டு வச்சுக்கோ.
யாரு? யாரா?
எங்க ஆயாவை எங்க அம்மாவியா?
இல்ல ஓயா தாங்குவாளா?
ஏய் என்னத்துக்கு?
இல்லப்பா, உங்க ஓயா பொக்க பள்ளியாச்சா தாங்குவாளா?
ஏய், அவன் என்ன கேள்வி? நான்
நான் ஓ பாடு வம்பு வச்சுக்க போறாங்க.
உங்களை பணத்தை தான் கொடு. இவனாடி இப்ப அங்க வாங்க ஏய்,
ஏய் ஒருத்த போடா, நான் நந்தே போயிடுறேன். நந்து போனா கூட ரெண்டு நாள்ல போயிடுவேன்.
வண்டியில வரவங்களுக்கு வழி தெரியல.
நான் நந்து போனா கூட ரெண்டு நாள்ல போயிடுவேன். உங்களாண்ட வந்து வாங்கி சாக முடியாதுடா பாய்.
ரெண்டு ரெண்டு நாள் போயிடுவியா?
ரெண்டு நாள் கூட.
டேய், இவ்வளவு கௌரவமா இறங்கி ஓடுறியா?
ஆ
இதை விட்டா உனக்கு வேற என்ன தொழில் தெரியும்?
அடங்கோத்த கேட்டா மாதிரி கேள்வி.
அட்ரா வாடா அட்ரா வாடா அட்ரா.
இதுக்கும் வந்தடா,
நான் தானா தப்பு இல்லை ஏமாந்தாரு. அட்ரா
இதுக்கும் பார்த்தா உனக்கு
ஏய் இது எதுக்குடா? சுத்த வேஸ்ட்.
இதுவா?
ஏய் இது எதுக்கு சுத்த வேஸ்ட்?
வலைதேவியா
டேய் இருக்காங்கறா, ஏம்பா பித்தக்காரா, இதுவா வேஸ்ட்? ஓ ஓ இதா இதுவாடா வேஸ்ட்?
ஆமா. டேய் இது எதுக்கு? இதை விட்டா எனக்கு ஆயிரத்தி எட்டு தொழில் தெரியும்.
இதை விட்டா அடா போடா, ஆயிரத்தி எட்டு போயிட்டு
அவர் வாத்தியாருக்கு தெரியுங்க. வாத்தியாரா வணக்கங்க. ஓடியா மௌன
இதுல யாராவது ஒரு தொழில் சொல்ல வேணாம். என்ன
வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல நாவு பழம் வித்துங்க.
ஏய் என்ன கேட்டாங்க
போனா போதும் கம்பெனில சேர்த்தா எங்க சூத்துல நார உரிக்கிறேன். எம்மா உண்ட பையன் நீ வாத்தான்ற
என்ன?
என்னடா தொழில் தெரியும் உனக்கு?
உன் காட்டுல மழை பெய்யுது பாய்ப்பா.
வாங்க,
நாங்களாம் ரிட்டையர்மெண்ட் ஆகுறவங்க.
நாங்கெல்லாம் என்ன சேர்க்கிறோம்?
ஐயோ உன்னை யார் சொல்லுது?
நீ விட போடா.
என்னதான் வயசாகுது?
டுவெண்ட்டி ஃபைவ்
வெறுப்பு
ஏய் டுவெண்ட்டி ஃபைவ் ஐம்பத்தி ரெண்டு தானே?
ஐம்பத்தி ரெண்டு தானே
எங்கடா போச்சு நீ?
ஓ
டை அடிக்கிற கடையில பார்த்தாங்களாம்மா.
ஏய், என்ன வேலை தெரியும் உனக்கு?
டேய் ஐயாவுக்கு தெரியுங்க, ஐயாவுக்கு தெரியும், பெரிய வேலைக்கார்.
பெரிய வேலைக்காரன்.
என்ன அவர் இல்லைன்னா ஐயோ வாயிலடி வாயிலடி.
ஐயோ,
ஐயா வணக்கங்க. போன் பண்ணி கேட்ட மாதிரி இருக்கிற நான் கூட கூத்துக்கு வரணும்.
வேன் பின்னாலே ஓடி இருந்தாடா ரெண்டு நாளைக்கு முன்ன.
டேய் இதுக்கு முன்னாடி என்ன வேலை
என்னாச்சு? ஏய் எனக்கே மறந்துச்சுடா. என்னது?
என்ன வேலை செஞ்சான்?
தெரியும்? நம்மள டமுக்கு நக்கடிய. அம்மா வாங்கலம்மா
என்ன வேலை செஞ்சான்? ஏய், என்ன வேலை இது?
வா மரகாரா.
என்ன வேலை இது?
சிலம்பாடிந்தங்க, சிலம்பாடிந்த உண்மைதான்.
சலும்பா.
இவனை மாதிரி மென்டல் மாதிரி ஆட மாட்டேங்க.
கட்சியில எங்க போய் சேர்த்த
நானா நானா மென்டல் கம்பெனியே மென்டல் கம்பெனி.
மென்டல் தான்.
ஒரு பதினஞ்சு மென்டலுங்களை கும்பலா சேர்த்துக்கணும். மாத்திரை மென்டலுக்கெல்லாம் செயலாளர் அவர் மென்டல். இவர் ஒன்னா நம்பர் மென்டல்.
ஆமா,
நம்பர் ஒன்னு நீ, நான் ரெண்டாம் நம்பர் மென்டல், நீ மூணாம் நம்பர்.
நானு நீ மென்டல் தாண்டி. ஏய் சிலம்பா அண்ணா.
ஆமாங்க.
ஆமா, என்ன ஒரு கம்பெனி இது?
ஓ, வேற இருந்தாங்க கம்பெனி.
என்ன ஒரு கம்பெனி?
எவ்வளோ தொடப்ப கட்டியா
வேலை வேலை கம்பெனியா?
ஆமாங்க.
அதான் அங்க தர்மலிங்கம் தேடிங்கிறார் உன்ன.
உன்னை தேடுறாங்களே பாக்கல, அவனை தேடுறாங்க, உன்னை
யாரா? என்னையா தானாக்கா?
தேடுறாங்க பாருனியே.
எதுக்கு
தனுஷ் கம்பெனில ஒரு ஐம்பதாயிரம் கடை வாங்கிட்டு
என் வேலைக்கு சொல்லிடுறாங்க.
ஏய், இது எதுக்கு? இதை விட்டா நம்ம ஊர் தலைவரை பார்த்து, நம்ம ஊர் தலைவரை பார்த்து சாராய கடை வச்சு வச்சு போட்ட.
இதை விட்டா தலைவரை பார்த்த போடா.
என்ன கடைப்பா?
சாரா கடை,
சாராய கடை.
வெப்ப வெப்ப அம்மான கள்ள குச்சியில கண்ணு குச்சி வாங்கினா பாரு உத.
ஆமா.
அதே போல காலை ஓடிச்சு உம்மா ஓயா பொக்க பள்ளி பக்கத்துல பாரு.
ஏய், என் பங்காளி பாரு இப்ப அட்வான்ஸ் கொடுத்துட்டு போறாரு.
சாரா கடை வச்சு போய் போற.
சீக்கிரமா போற, தலைவலி ஆரம்பிச்சுட்டு.
ஆ சரி வா சீக்கிரம்.
ஏய், நான் வரல, நீ வேணா என் கூட வந்துடு.
ஆ என்ன ஒரு நாவன்.
ஐம்பதாயிரம் கட்டி தூக்கிட்டு முதல்ல கம்பெனி.
ஏய் நான் இருக்க என்ன தொழில்?
ஏய், உனக்கு அருமையான தொழில், சூப்பர் வேலை.
ஏய் என்னடா சூப்பர் வேலையாம?
இரு, என்ன வேலை? இரு, ஐயா பேசுறாரு.
இது இது சொல்லு, என்ன வேலை?
என்ன வேலை?
ஆ
எந்த சாராய கடை, என் சாராய கடை பக்கத்துல உனக்கு சாக்கடை கடை பொறுத்தவரை கூட வந்து
சாராய கடை பக்கத்துல
சாக்கடை கடை. எனக்கான சாக்கடை கடை.
என் பதவியை ராஜனாமா.
ஆமா, ராஜன் மச்சேடா பதவிய.
உனக்கு என்ன வேலை?
என்ன வேலை?
ஆ எனக்கு
எந்த விக்கிற வேலை. ஆனா உந்து கோத்தா நக்கிற வேலை,
என்ன வேலை?
கோத்தா நக்கிற வேலை.
இதுக்கும் கோட்டா.
வளைய விரிச்சு போட்டா மாட்டுறது மாட்டோம், எதுவும் கிடைக்கலனா அம்மால நக்கு.
நக்கிற.
ஏய் வா,
ஏய், அடிக்க மாட்டேன்னு சொல்லி வர, அடிக்க மாட்டேன்ல, அது விக்கல போட்டு
அடிக்க மாட்டேன் வா. ஆ போட்டு போதும். டேய் அவனை வர சொல்றா, அவனை வர சொல்லு.
நான் கூப்பிடவா?
அவன் நீ தான் கூப்பிடணும் அவனை.
என் தங்கம் வாடா, என் சேட்டு வாடா, தேடி அம்மா. ஐயோ ஐயோ, சல்லு கிளு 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 கிளு.
ஏய், அது எதுக்கு எடுப்பா?
என்ன வேலை இந்த? என்ன வேலை?
சும்மா சும்மா அடிக்காத, சப்ப வருமா?
அட ஐயா, சப்பா வராது அவனுக்கு, சப்ப சப்பா வராது அவனுக்கு.
ஏய்
ஆட்டு குட்டி முட்டை இட்டு யார்
டேய் என்னடா காலில் தாமதம் பண்றால் கட்டு கொட்டி இறக்கிற மன்னன் வாங்க. இந்த நாட்டின் பெயர் என்ன?
சத்தியபுரி நாடு.
சத்தியபுரி நாடு. சத்தியபுரி, சத்தியபுரி.
சத்தியபுரி.
இந்த நாட்டை ஆண்டு வரும் மன்னருக்கு அருகாமல் இருக்க வேண்டிய அமைச்சர் விஷாக்கோடி, அமைச்சர் விஷாக்கோடி, அமைச்சர் விஷாக்கோடி என்ற பெயர் வந்து வருகிறேன்.
வாழ்க வாழ்க. பாம்புக்கு தேளுக்கு இந்த விஷக்கொடிக்கு
பள்ளியில விஷம், கொடுக்கில விஷம், உடம்பெல்லாம் விஷம், உடம்பெல்லாம் விஷம். அப்படி இருக்கிறாய் எனக்கு நீங்கள் இந்த உலகில் யாரு? எனக்கே நீங்கள் இந்த உலகில் யாரு?
எனக்கே அந்த உலகில் யாரு?
இந்த உலகில் எந்த யாரு?
இந்த உலகில் எந்த எனக்கு யாரு?
ஈரன் உலகம் என்னைய போட்டிட, ஈரன் உலகம் என்னைய போட்டிட அனைவரும் மனசு பாதம் எனக்கே நீங்கள் இந்த உலகில்
யாரு? யாரு?
அப்படி இருக்கிறாமல் ஒரு குகையில் ஒரு சிங்கமா வந்து கொண்டு வருகிறேன்.
உண்மை ஐயா, வாயார போட்டுகிறார்கள்.
நாட்டு மக்கள் அனைவரும் பற்றி என்ன பேசுறாங்க? அப்படியா?
மன்னர் வரும்படி மன்னா.
புறப்படும் மன்னரை சந்திக்கலாம்.